ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று இரவே திருப்பங்கள் கிடைக்கும் என் செல்லமே. உன் கஷ்டத்திற்கு இறுதி நாள் இதுதான். இந்த சாயப்பா சொல்வதை ஒரு முறை கேள். இது என்னுடைய உத்தரவு என் செல்லமே. என்னை காண்பது அரிது என நினைக்க வேண்டாம். இந்த சாயப்பாவை காண்பது அரிது என நினைக்க வேண்டாம். நான் உன் அருகில்தான் இருக்கிறேன். காட்சியும் அளித்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் நீதான் அதை கவனிக்கவில்லை. உன் மனம் பல பிரச்சனைகளையும் பல வேதனைகளையும் நீ சுமந்து கொண்டே இருப்பது எனக்கு நன்றாக தெரிகிறது. அதையே நினைத்து கொண்டிருக்கிறாய், கவலைகளையும் பிரச்சனைகளையும். மனதிற்கு அமைதியும் வேண்டும். புரிகிறதா? எதன் மீதும் அதிக எதிர்பார்ப்பு வைக்க வேண்டாம். நீ அதையெல்லாம் எதிர்பார்த்து ஏமாற்றமடைந்து விடுவாய். ஏமாற்றம் அடைந்து விட வேண்டாம் என்று சொல்வதற்காகத்தான் எதையும் எதிர்பார்க்காதே என்று சொல்கிறேன். அதற்கு பதிலாக இந்த சாயப்பா மீது முழு நம்பிக்கை வை. நான் எந்த காலத்திலும் உன்னை ஏமாற்ற மாட்டேன். ஏனென்றால் நீ என்னுடைய செல்ல குழந்தை. உனக்கு நடந்து கொண்டிருக்கும் அனைத்தும் எனது விருப்பத்தின்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது. அதுதான் உனக்கு நன்மையும் கூட என்பதை தெள்ள தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான நன்மை அளிப்பவை அனைத்தும் முதலில் சற்று கடினமாகத்தான் இருக்கும். ஆனால் அதனுடைய பலன்கள் அதிகம் என் செல்லமே. ஆகவே எதையும் எண்ணி எண்ணி நீ வருத்தப்பட வேண்டாம். உன் நினைவுகள் எல்லாம் என் பக்கம் இருக்கும் பட்சத்தில் நடப்பவை அனைத்தும் இந்த சாயப்பா, என்னுடைய சாயப்பா பார்த்து கொள்வார் என முழுமையாக நம்பு என்னை. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ நிம்மதியாக தூங்க வேண்டும் என் செல்லமே. தூக்கம் ஒரு மனிதனுக்கு இல்லை என்றால் எவ்வளவு கஷ்டம் என்பது எனக்கு நன்றாக தெரியும். அப்படிதான் உனக்கு சொன்னேன், இன்று இரவு நல்லதொரு திருப்பம் கிடைக்கும், உன் கஷ்டத்திற்கு இறுதி நாள் என்று சொன்னேன். அதற்காகத்தான். வீண் கவலை வேண்டாம், அனைத்தும் மாறும். உன் வாழ்வில் என் செல்ல பிள்ளை நீ உயர்ந்த நிலையை அடைவாய். ஆகவே மனதை ஒரு நிலைப்படுத்து, அலைபாய விடாதே. இந்த சாயப்பாவை நினைத்து தினமும் தியானம் செய். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று கண்ணை மூடிக்கொண்டு என் நாமத்தை மட்டும் சொல்லிக்கொண்டே இரு.
பிறகு இந்த சாயப்பா உனக்கு காட்சி அளிப்பதை நன்றாக உணர்வாய். உன் மனதையும் கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருப்பவரால் மட்டுமே என் திருவுருவத்தை காண முடியும். நீயும் கட்டுக்குள் தான் இருக்கிறாய் என் செல்லமே. நான் காட்சி அளிப்பதைக் கண்டு நீ மனம் குளிர வேண்டும். உன் கையில்தான் உள்ளது என்னை நீ பார்ப்பதும் பார்க்காமல் இருப்பதற்கும். விரைவில் அனைத்தும் நடந்துவிட வேண்டும் என்று நீ நினைப்பது நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். கர்மவினை என ஒன்று உள்ளதை உன் மனம் மறக்கக்கூடாது. புரிகிறதா? அனைத்திற்கும் காலம் வர வேண்டும். பொறுமையை சிறிது காலம் பொறுமையாக அதற்கு சிறிது காலம் தாமதமானாலும் உனக்கு வேண்டியது வந்து சேரும். பொறுமையாக இரு. உனது வாழ்க்கை பற்றியும் உன் குடும்ப நலனை பற்றியும் நான் சிந்தித்து கொண்டுதான் இருக்கிறேன். உனக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராமல் பாதுகாத்து உன் சாயப்பா நான் பாதுகாப்பு வளையத்தோடு உன்னை பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ தலை நிமிர்ந்து வாழப்போகிறாய் என் செல்லமே. வாழ்க்கை, நீ கேட்ட வாழ்க்கை, விரும்பிய வாழ்க்கை அனைத்தும் உனக்கு கிடைக்கப் போகிறது. பிறகு நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். உனக்கான வாழ்வில் நடக்கும் விஷயங்கள் எல்லாம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது தானே. என்னிடம் நீ வேண்டி வேண்டி கேட்டுக்கொண்ட பல விஷயங்களில் ஒரு சில விஷயங்கள் உனக்கு தாமதித்து கொண்டுதான் இருக்கிறது. அவற்றையும் நீ வெறும் நேரம் வந்துவிட்டது. நீ தொலைத்து விட்டதையும் இழந்து போனதையும் இந்த சாயப்பா நன்கு அறிவேன். என் கண்கள் காணாமல் எதுவும் நடக்க முடியுமா? இருந்தும் இவ்வளவு வருடம் நான் மௌனமாக இருந்ததற்கு காரணம் அவை தற்போது மீண்டும் உன்னிடமே தகுந்த பலனோடும் வட்டியோடும் உனக்கு ஆசீர்வாதத்தோடு இந்த சாயப்பா உன்னிடம் வந்து சேர்க்கப் போகிறேன். ஏனென்றால் இப்போதுதான் உனக்கான சாதகமான சூழல் அமைந்திருக்கிறது. இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று நினைத்தால் இந்த பூமியில் ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள். சோர்வடைந்து போக வேண்டாம். ஆம் செல்லமே, வாழ்க்கை அழகாக இனிமையாக இருக்கும். ஆனால் வாழ்க்கையின் படிப்பை வெளிச்சத்தில் நீ உணரமாட்டாய். இருளில் அலைந்து நீ அதை உணரும் போதுதான் வாழ்க்கை என்ற ஆத்ம வெளிச்சம் என்ன என்பதை நீ உணர்வாய். வாழ்க்கையில் உன் மனதிற்கு பயம் தோன்றும். அந்த நேரம் உன் எதிர்மறை எண்ணங்களை மட்டுமே உன் வாழ்க்கையில் நினைத்து சரியாக நடக்குமா என்ற பயம் உனக்கு இருக்கும். அதுவே உன் வாழ்க்கையில் தடங்களை ஏற்படுத்தும். ஆகவே இனிமேல் எந்த ஒரு விஷயத்திற்கும் பயப்படாதே. உன்னை தேடி வந்த வாய்ப்புகள் எல்லாம் உனக்கு நான் கொடுத்த வாய்ப்புகள் தானே. அதை நீ மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டும். நிச்சயம் அதில் வெற்றி பெறுவாய். இனி நடக்கப் போவதை மட்டும் பார். நீ கேட்ட வாழ்க்கை, விரும்பிய வாழ்க்கை அனைத்தும் கிடைக்கப் போகிறது.
நீ தலை நிமிர்ந்து வாழப்போகிறாய் என் செல்லமே, சந்தோஷமாக வாழப்போகிறாய். உனக்கான வாழ்வில் நடக்கும் விஷயங்கள் எல்லாமே ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதுதான். கவலைப்படாதே. நீ இழந்ததை விட அதிகமாக பெறப்போகிறாய். நீ கேட்ட கோரிக்கைகளை நிறைவேற்ற இந்த சாயப்பா உனக்கு மருந்தாக நல்லதொரு விஷயத்தை சொல்லப் போகிறேன். என்ன தெரியுமா? நிச்சயமாக நீ நினைத்ததெல்லாம் நடக்கப் போகிறது. நீ சிந்தும் கண்ணீரையும் மனக்கவலையும் நான் அறிவேன். கவலைப்படாதே. உன் மீது அன்பாக இருக்கிறேன். என்னுடைய அனுமதியின்றி எதுவும் நடக்காது என் செல்லமே. உன் வாழ்க்கையில் இனி நடக்கப் போகும் மாற்றங்களையும் அற்புதங்களையும் கண்டு நீயே வியக்கப் போகிறாய். நன்றாக வாழ்வில் உழைத்து முன்னேற வேண்டும் என்று நினைக்கும் என் செல்லப்பிள்ளை நீ பிறரின் கஷ்டங்களையும் புரிந்து கொண்டு செயல்படுகின்றாய். நீண்ட நாட்களாக உன் மனக்குழப்பங்களுக்கு உன் இதயத்திலிருந்து உனக்காக விடை கொடுக்கப் போகிறேன். இதோ ஒவ்வொரு வினாடியும் நான் உன்னோடு தான் இருக்கிறேன். நீ தனியாக நடப்பதாக நினைக்கிறாயே, அது நீ தனியாக இல்லை. உன் பின்னால் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். சாயப்பா, வாழ்க்கையில் மிகவும் துன்பங்கள் வருகிறது என்று புலம்புகிறாய். என்ன செய்யப்போகிறோம் என்று மனதில் நிம்மதி இல்லாமல் இருக்கிறாய். அனைத்தையும் மாற்ற நான் இருக்கிறேன் அல்லவா? உன் வாழ்க்கையை நீ விரும்பிய பாதையில் கொண்டு வரும் நேரத்தில் நீ கலங்குவது சரியல்ல. நம்பிக்கையை இழக்காதே என் செல்லமே. இனி உன் வாழ்க்கையில் நீ நல்லதொரு அற்புதங்களை காண்பாய். இது சாயப்பாவின் சத்திய வாக்கு. நான் சொன்னதை கேட்டுவிட்டாய் அல்லவா? உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.